வணக்கம். உலகத் தாய்மொழி நாள் கவிதை போட்டி. பாவலர் குவளை நா வழகன், திருவாரூர் மாவட்டம், நன்னிலம் வட்டம். தலைப்பு: உலகத் தாய்மொழி நாள் கவிதை போட்டி. தலைப்பு: சங்கத்தமிழே வணக்கம். சங்கத்தமிழே வணக்கம். ஞாலத் தலையங்க ஞாலத் தலையங்க மொழியாய் அறத்தின் உரமாய், ஞாலத் தலையங்க மொழியாய் ஞாலத் தலையங்க மொழியாய் அறத்தின் உரமாய் அறத்தின் உரமாய் மரத்தின் வலிய செருக்கான வடிவானவளே, மரத்தின் வலிய செருக்கான வடிவானவளே, மரத்தின் வலிய செருக்கான வடிவானவளே. தமிழ்மறையின் தமிழ்மறையின் பாவரிகளாய் தமிழ்மறையின் பாவரிகளாய் நிறைந்து மதுவென இனிப்பவளே, தமிழ்மறையின் பாவரிகளாய் நிறைந்து மதுவென இனிப்பவளே, மதுவென இனிப்பவளே. சைவத் திருமறையின் சைவத் திருமறையின் திருவாசகமாக சைவத் திருமறையின் திருவாசகமாக சைவத் திருமறையின் திருவாசகமாக செந்தமிழ் சுவைநனி குன்றா நிலையாலே, செந்தமிழ் சுவைநனி குன்றா நிலையாலே, செந்தமிழ் சுவைநனி குன்றா நிலையாலே. அந்தமிழாய் பொன்னென மிளிரும் மொழியாலே, அந்தமிழாய் பொன்னென மிளிரும் மொழியாலே, அந்தமிழாய் பொன்னென மிளிரும் மொழியாலே. பாரின் மாட்சி மொழியாக பாரின் மாட்சி மொழியாக பாரின் மாட்சி மொழியாக தேற்றம் ஆனவளே, தேற்றம் ஆனவளே, பாரின் மாட்சி மொழியாக தேற்றமானவளே. முத்தமிழாய் முத்தமிழாய் உம்மையே முத்தமிழாய் உம்மையே பலவடித்த காட்சியரும் பலரே, முத்தமிழாய் உம்மையே பலவடித்த காட்சியரும் பலரே. நற்றமிழ் அவையாவும் நற்றமிழ் அவையாவும் சொற்குவையோடு நற்றமிழ் அவையாவும் சொற்குவையோடு பொருட்களஞ்சிய குவையும் மாணவளே, நற்றமிழ் அவையாவும் சொற்குவையோடு பொருட்களஞ்சிய குவையும் மாணவளே, பொருட்களஞ்சிய குவையும் மாணவளே. அமுதமொழியே நாளை அமுதமொழியே நாளை நீ சிதையும் நிலை வருமாயினும், அமுதமொழியே நாளை நீ சிதையும் நிலை வருமாயினும், நாளை நீ சிதையும் நிலை வருமாயினும் ஈண்டே யாம் மாண்டு போவேனே, ஈண்டே யாம் மாண்டு போவேனே, ஈண்டே யாம் மாண்டு போவேனே. கனித்தமிழே யாண்டும் நிலைபெற கனித்தமிழே யாண்டும் நிலைபெற கனித்தமிழே யாண்டும் நிலைபெற ஈண்டு நீரென, கனித்தமிழே யாண்டும் நிலைபெற ஈண்டு நீரென, கனித்தமிழே யாண்டும் நிலைபெற ஈண்டு நீரென, ஈண்டு நீரென என்றும் எங்கும் தலைத்தோங்கி எங்கும் தலைத்தோங்கி நிற்பாயே அன்னையே, எங்கும் தலைத்தோங்கி நிற்பாயே அன்னையே. சங்கத்தமிழ்தாயே வணக்கம்.
எங்கும் தலைத்தோங்கி நிற்பாயே அன்னையே சங்கத் தமிழ்த்தாயே வணக்கம். எங்கும் தலைத்தோங்கி நிற்பாயே அன்னையே சங்கத் தமிழ்த்தாயே வணக்கம். அன்புடன் பாவலர் குவளை நாவழகன், இளங்கலை வணிகம், திருவாரூர் மாவட்டம், நன்னிலம் வட்டம்.